உங்களுடைய சித்தாந்தமே என்னவென்று சொன்னால், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே கலாச்சாரம், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மதம். இந்து ராஷ்டிராவை நோக்கி இதை எடுத்து செல்வதுதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுடைய அடிப்படை விதி. அதை நோக்கிய அந்த பயணத்தை தான் இவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. இது சாத்தியமே இல்லாத ஒண்ணு. ஏதோ அவங்க ஒரு குறுக்கு வழியிலே ஏதோ சில விஷயங்களை சாதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை வந்து பாராளுமன்றத்தில் செய்கிறாங்க. எதிர்கட்சிகள் இதனுடைய விளைவை விளங்குனதுனால கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இதுக்கு நிறைய நேரம் போகுது. இதிலே நாங்கள் நேரம் செலவு பண்றதுனால வேற எங்களுடைய கொள்கை சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்த முடியலன்றாங்க. இதுதான் பெரிய அச்சத்தை ஏற்படுத்துது. என்ன கொள்கை சார்ந்த விஷயத்துல கவனம் செலுத்த முடியல? இவங்க கொள்கை என்ன? காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கிறதுக்கு பெரிய பாடுபட்டு அதை நீக்கினாங்க. முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அதுக்கு பாடுபட்டாங்க. சிஏஏ சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அதுக்காக பாடுபட்டாங்க. முஸ்லீம்களை குறிவைக்கக்கூடிய சட்டத்துக்கு தான் அவ்வளவு. இதுதான் கொள்கை. வக்பு சட்டம், பள்ளிவாசல்களை கையகப்படுத்துறது, ஹிஜாபு, இதை பேசி பேசி பேசியே நாட்டை நாசமாக்கி மக்களை வந்து அந்த மத வெறுப்பை தூண்டி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழே செய்திகளில் வரக்கூடிய தகவல்களை நாம் அலசி வருகின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கிறது. நாடாளுமன்றத்திலே சட்ட அமைச்சர் அவர்கள் ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்கின்றார். இந்த நாடு முழுக்க உள்ள தேர்தல் முறைகள் எல்லாம் மாற்றப்பட்டு ஒரே நாளிலே தேர்தல்கள் நடைபெற வேண்டும், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த நடைமுறை கொண்டு வரப்பட வேண்டும் என்பதற்காக கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவுடைய பரிந்துரையை அந்த மசோதாவாக தற்பொழுது பாராளுமன்றத்திலே தாக்கல் செய்திருக்கின்றார். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இதற்காக அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் என்னவென்று பார்த்தால், இதனால் வந்து பணம் கொஞ்சம் மிச்சமாகக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது, நேர விரயம் இதனால் தவிர்க்கப்படும். ஏற்கனவே பல நேரங்களில் சொன்னது போல் கருப்பு பணம், தேர்தல் நேரங்கள்லாம் செலவழிக்கக்கூடிய கருப்பு பணம் இருக்குது இல்லைங்களா, இது தேர்தல்களை நம்ம குறைக்கும் போது இந்த கருப்பு பணத்துடைய புழக்கம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி சில காரணங்கள் அடுக்கிறாங்க. முக்கியமான காரணம் ஒன்று சொல்கிறாங்க, வேறு அடுத்த கட்ட அஜெண்டால எங்களால் கவனம் செலுத்த முடியல, கொள்கை ரீதியான விஷயங்களில் எங்களால் கவனம் செலுத்த முடியவில்லை என்ற சில காரணங்களை சொல்லி இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரப்பட வேண்டும் என்ற ஒரு மசோதாவை நாடாளுமன்றத்திலே தாக்கல் செய்கிறார்கள். மசோதாவை தாக்கல் செய்யப்பட்ட அந்த நேரத்திலேயே எல்லா எதிர்க்கட்சியினரும் இதை கடுமையாக எதிர்க்கிறார்கள். இது ஜனநாயகத்திற்கு எதிரானது, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று கொண்டு வருவது என்பது ஜனநாயகத்தை இவங்க குழி தோண்டி புதைக்க நினைக்கிறாங்க, சர்வாதிகார தேசமாக இதை மாற்ற நினைக்கிறார்கள், இந்த நாட்டை அதிபர் தேர்தலை நோக்கி இவர்கள் கொண்டு செல்கிறார்கள் என்று சொல்லி நிறைய அடுக்கிக்கிட்டே வராங்க. இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்கும். அரசியல் சாசன சட்டங்களை எல்லாம் நிறைய மாற்றுதலுக்குள்ளாக்கி செய்யக்கூடிய ஒரு சூழல் இதில் இருக்கிறது என்று நிறைய விஷயங்களை எதிர்க்கட்சியினர் அதை அடுக்கி அவங்களும் இதை கடுமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. பொதுவாகவே பாஜக ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலே அதில் எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்க தான் செய்யும். பாஜக ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கன்னா அதில் வந்து மக்களுக்கான நலன் இருக்காது, அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தும். ஏன்னா கடந்த காலங்களில் ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னு சொல்லும்போது அவங்க சொன்னது கருப்பு பணத்தை நாங்கள் மீட்க போகிறோம், கள்ள பணங்களை ஒழிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஐநூறு ஆயிரம் செல்லாது என்று சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க. ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு? ரெண்டாயிரம் ரூபாயில் சிப்பு இருக்குது, அது இருக்குதெல்லாம் நிறைய பேசப்பட்டு அந்த கொண்டு வரப்பட்ட ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இப்போ எங்கே இருக்குன்னே தெரியல, எல்லாத்தையும் ரிவர்ஸ் வாங்கிட்டாங்க. ஏன் அதை அடித்தாங்க, என்னத்தை ஒழிச்சாங்கன்றது எல்லா மக்களுக்கும் தெரியும். அப்போ பாஜக ஒரு விஷயத்தை கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால் மக்களை கவலைக்குள்ளாக்கி, அவங்கள பாதிப்புக்குள்ளாக்கி, வரிசையில் நிற்க வச்சு மக்களெல்லாம் உயிரிழந்து பெரிய அளவுக்கு அதில் பொருளாதார நஷ்டம் வந்து அதுக்கப்புறம் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் திரும்ப பெறப்படுகிறது என்று சொன்னால் இவங்க எந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதில் வந்து பெரிய பாதிப்பு இருக்கும். விவசாயிகளுக்குன்னு ஒரு சட்ட மசோதாவை கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் அதை சட்டமாக்குனாங்க. விவசாயிகள் கடுமையான போராட்டங்களை நடத்தக்கூடிய ஒரு நிலையை இவங்க ஏற்படுத்தினாங்க. இவங்களுடைய கொண்டு வரக்கூடிய எதுவாக இருந்தாலும், உதாரணத்துக்கு மேக் இன் இந்தியான்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. ஒரு பூச்சாண்டி காட்டுற மாதிரி தான் மேக் இன் இந்தியா, எல்லாமே இந்தியாவில் தான் உருவாக்கப்பட போகிறது, இந்தியாவை அப்படி கொண்டு செல்ல போகிறோம். வெறும் விளம்பரம் பண்ணாங்க, பல கோடி ரூபாய் விளம்பரத்திற்கு செலவு செய்யப்பட்டது. Make in India, make in இந்தியான்னு பல இடங்கள்ல அந்த விளம்பரங்களை தான் பார்த்தோமே தவிர இதுவரைக்கும் இந்தியா மேக் இன் இந்தியாவை நோக்கி சென்றிருக்கிறது என்பதற்கு பெரிய அளவுக்கு சொல்வதற்கு சாதிப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையை தான் இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. அதற்கான திட்டங்கள் இல்லை, உருவாக்கக்கூடிய செயல்பாடுகள் இல்லை, அடுத்த கட்ட நகர்வுகள் இல்லை. உதாரணத்துக்கு நிறைய இருக்கு, இன்னைக்கு டிஜிட்டல் உலகமாக மாறிடுச்சு. இதில் சின்ன அடிப்படையில் இந்த பெரிய அளவுக்கு கம்ப்யூட்டர் பாகங்கள், செல்போன் பாகம் இதெல்லாம் விட்டுருவோம். ஒரு ஃபோனில் போடக்கூடிய ஒரு மெமரி கார்டு, இந்த மெமரி கார்டை தயாரிக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை கூட இன்னைக்கு நம்ம இந்தியாவில் உருவாக்கலை. அப்போ இது எந்த அளவுக்கு இன்னும் இந்தியா பின்னோக்கி இருக்கிறது? இந்தியா பின்னோக்கி இருக்கிறது என்று சொன்னால் ஆட்சியாளர்கள் இதை முன்னோக்கி செல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மாடை வச்சு அரசியல், மதத்தை வச்சு அரசியல், வெறுப்பு அரசியல், இதை நோக்கியே போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் தான் பெரிய பெரிய அறிவு ஜீவிகள்லாம் இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் உலகத்துக்கு இங்கே இந்தியாவிலிருந்து தான் மக்கள் அங்கே போய் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க தான் உலகத்தில் உள்ள பல இடங்களில் தங்களுடைய அந்த அறிவு திறனை பயன்படுத்தி அவர்கள் வளர்வதற்கு காரணமாக இருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா கூகுள் நிறுவனத்துடைய சிஇஓவாக இருக்கக்கூடியவர் இந்தியாவை சேர்ந்த சுந்தர் பிச்சை. அவங்க இன்னைக்கு உலகத்திலே வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அளவுக்கு உள்ள யார் எடுத்தாலும் சரி, கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய சாஃப்ட்வேர் யுகத்தில் பில்கேட்ஸ் எடுத்தால் இந்தியாவில் உள்ள தொழிலாளர்களை தான் பயன்படுத்தினார். இப்போ வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எலான் மஸ்கை எடுத்தாலும் அவரும் இந்தியாவில் உள்ள தொழில்நுட்ப வல்லுநர்களை தான் பயன்படுத்துகிறார், இந்தியர்களுடைய அறிவை தான் பயன்படுத்துகிறாரு. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்தியா வந்து இந்த பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு வேலையை தான் இவங்க செய்கிறார்களே தவிர, இப்போ பேரில் கவர்ச்சி இருக்கும், செலவு இருக்கும், பெரிய அளவுக்கு பிரபகண்டா படுத்துவார்களே தவிர இவங்க கொண்டு வரக்கூடிய எதுலேயுமே பயன் இல்லை. அப்போ இது ஒரே நாடு ஒரே தேர்தலை இவங்க கொண்டு வராங்கன்னாக்கா இதில் எவ்வளவு பாதிப்பு இருக்குதுன்றதை தான் எதிர்கட்சிகள் உணர்த்துறாங்க. இது ஜனநாயகத்துக்கு எதிரானது, இவங்க வந்து அரசியல் சாசன சட்டத்தை வந்து இவங்க வந்து மதிக்காதவங்க. அதனால தான் வந்து இன்னைக்கு எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாம் பாராளுமன்றத்தில் கான்ஸ்டியூஷன் புக்கை தூக்கி பிடிக்கிறாங்க. இந்திய அரசியல் சாசன சட்டத்தை முன்னிறுத்தி அவர்கள் பேசுவதற்கான அடிப்படை காரணமே ஆளக்கூடிய பாஜக அதை மதிக்கவே மாட்டாங்க. மாநில உரிமைகளை பறிப்பதற்கான ஒரு செயல் திட்டம் தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதனால கடுமையான எதிர்ப்பை இன்னைக்கு எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கு இந்தியா முழுக்க தேர்தல் நடக்குது. இதுவே கிட்டத்தட்ட பதிமூணு கட்டங்களாக நடத்தினாங்க. நீங்க எடுத்தீர்கள் என்று சொன்னால் நாலாயிரத்தி நூத்தி இருபது சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு தேர்தல், சட்டமன்ற தேர்தல் ஒவ்வொரு மாநிலத்திலும் நடக்கும். இந்தியாவை எடுத்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு ஆண்டும் இந்த சட்டமன்ற தேர்தல்கள் வந்துகிட்டே இருக்கு. ஒரு ஆண்டுக்கு அஞ்சோ ஆறோ ஏழோன்னு இப்படி தொடர்ச்சியாக ஒரு பரவலாக நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறத இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொன்னா, ஒரே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தலும் நடத்துவோம், சட்டமன்ற தேர்தலும் நடத்துவோம். அது வந்து பணத்தை மிச்சம் பண்ணும். எப்படி பணத்தை மிச்சம் பண்ணும்? பணத்தை மிச்சம் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இப்போது இந்த பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு அந்த இவிஎம் மிஷின் வச்சுருப்பாங்க. இப்போ சட்டமன்ற தேர்தலை நடத்தணும்னு சொன்னால் இதுக்கு இவிஎம் மிஷின் இருக்கா? இப்போ எல்லா இடங்களையும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணும். இவிஎம் மிஷினில் வந்து நம்ம போட்டு பதிமூணு கட்ட தேர்தல் என்று சொன்னால் மூணு மாதம் இந்தியாவை முடக்கிடுவாங்க. இவங்க பாராளுமன்ற தேர்தலில் என்ன பண்ணுவாங்கன்னா, பதி ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த முடியாது. அதுக்கே இங்கே ஆற்றல் இல்லை, அதுக்கே மேன் பவர் இல்லை, அதற்கே சில மாநிலங்களுக்கு அதிகமான அதிரடிப்படையினரை இறக்க வேண்டிய சூழலெல்லாம் இருக்குது என்று சொல்லி அது அந்த கட்டம், இது இந்த கட்டம், இது இங்கே அப்படின்லாம் நிறைய கோல்மால் வேலைலாம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. பாராளுமன்ற தேர்தலுக்கு இருக்கக்கூடிய இவிஎம் மிஷினை மூணு மாசமாக பிளாக் பண்ணி ஒரு இடத்துல எண்ணாமல் இருக்கும். அதைத்தான் திரும்ப என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் அழிச்சிட்டு அடுத்தது சட்டமன்ற தேர்தலுக்கு கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் அதையெல்லாம் அழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அது வந்து ஊராட்சி மன்ற தேர்தலுக்கு அதை பயன்படுத்துவாங்க. இதில் என்னென்னா, இப்போ வந்து ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் புதுசாக இவிஎம் மிஷின் வாங்கணும், அதுக்கு பல ஆயிரம் கோடி செலவாகும். அதையெல்லாம் மறைத்து வைத்து விட்டு நாங்கள் செலவை மட்டும் மிச்சம் பண்ண போகிறோம்னு ஒரு பொய்யான ஒரு சாக்கை சொல்லிக்கிட்டு வராங்க. இது இல்லாமல் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணுன்றது இவங்களுடைய திட்டம் என்று சொன்னால், அப்போ அடுத்ததாக இருக்கக்கூடிய உள்ளாட்சி பதவிகளுக்கான தேர்தல் என்ன? கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பதவிகள் இருக்கு.
அப்போ ஒரே நேரத்தில் நடத்த முடியாது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு நேரத்தில் நாடாளுமன்றத்தையும் சட்டப்பேரவையும் நடத்திட்டு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு ஊராட்சி பதவிகளுக்கான தேர்தலை நடத்துவோன்றாங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இதுல ஏதோ ஒரு உள்ளடி வேலை இருக்கு. உள்ளாட்சி தேர்தலில் இப்படி ஒன்னா சேர்க்காம விடுறதுக்கு காரணம், உள்ளாட்சி தேர்தலில் லோக்கல் பவரை பார்ப்பாங்க. ஒரு கவுன்சிலர் எடுக்கணும்னு சொன்னா அந்த ஊர்ல பிரபலமானவர் யாரு, அந்த ஊருடைய நிலை, இதை பார்த்து தான் வாக்களிப்பாங்க. அதை வந்து இவங்க கையில் எடுக்கிறதுனால இவங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதே நம்ம சட்டசபையை கையில் எடுத்தோம் என்று சொன்னால் அதில் நன்மை இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு எண்ணத்தை விளங்கிக்கிட்டு தான் இவங்க இந்த சூழ்ச்சிகளை செய்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு இந்த திட்டத்தை கையில் எடுக்கிறது இவங்க அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதற்காகத்தான் ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளை இன்னைக்கு எதிர்க்கிறாங்க. அதாவது செலவு மிச்சமாகும், பணம் மிச்சம் பண்ண போகிறோம், ஒரு தேர்தலை நடத்துறதுக்கு அதிகமாக செலவாகுது, பாராளுமன்ற தேர்தலை தனியாக நடத்துகிறோம், சட்டமன்ற தேர்தலை தனியாக நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் இதுக்கு செலவு அதிகமாகுது, அதனால் இந்த செலவை நம்ம மிச்சப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது ஒன்று புள்ளி மூணு லட்சம் கோடி இதுக்கு செலவாகுதுன்றாங்க. இது பெரிய செலவாக இந்தியாவுடைய பட்ஜெட்டில் எடுத்தோம் என்று சொன்னால் தேர்தலுக்காக ஒதுக்கக்கூடிய அந்த தொகை என்பது ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம். அதாவது ஒரு நூறு ரூபாயில் இருபது ரூபாய் கிடையாது, ரெண்டு ரூபாய் கிடையாது, இருபது பைசா கூட கிடையாது, ஒரு ரெண்டு பைசா ஒதுக்குறாங்க. இது பெரிய செலவு. மீதி இருக்கக்கூடிய அதாவது ஒரு ரூபாயை கூட ஒதுக்கலை, அது அதாவது ஒரு ஒரு பைசா அளவுக்குள்ள ஒன்றை பிரபகண்டாப்படுத்தி பெரிய செலவாகுது, இதனால் அவ்வளோ பெரிய பாதிப்பு வருதுன்றாங்க. சரி, இந்த நாட்டுக்கு பொருளாதாரத்தை மிச்சம் பண்ணணுன்றதான் நோக்கம். அதானிக்கு கொடுத்த கடன், அம்பானிக்கு கொடுத்த கடனை ஏன் தள்ளுபடி பண்ணுறீங்க? பணத்தை மிச்சம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நீங்க கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுத்த பொருளாதாரத்தை ஏன் தள்ளுபடி பண்றீங்க? பல்லாயிரம் கோடி ரூபாய்களை கார்பரேட்டுகளுக்கு தாரை வார்த்து விட்டு இந்த நாட்டுடைய ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கான ஒரு தேர்தலில் ஆகக்கூடிய செலவை செலவு என்று அதை வந்து இவங்க ஒரு சூழ்ச்சி செய்கிறாங்க. உதாரணத்துக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றது என்னன்னா, ஒரு இடத்துல ஒரு நூறு குடும்பம் இருக்கிறாங்க, ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறாங்க. நூறு குடும்பத்துக்கு அடுக்குமாடி குடியிருப்பை எழுப்புறதுக்காக முயற்சி பண்றாங்க. நூறு குடும்பத்துக்கு அடுக்குமாடி குடியிருப்பை எழுப்பணும்னு சொன்னா ஒரு குடும்பத்துக்கு அந்த உயரம் வந்து இப்போ இருக்கல இந்த ஹைட்டு ஒரு எட்டு அடி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி பண்ணும்போது இது எட்டு அடி வச்சோம்னா அதிகமாக செலவாகுது. ஏன்னா இவ்வளோ பெரிய சுற்று வட்டாரத்துக்கு எட்டு அடி சுவர் எழுப்பணும், அதுக்கு கம்பி கட்டுறது, பில்லர் போடுறது பெரிய செலவு. அதை நாலு அடி ஆக்கிடுவோம். ஒரு நூறு குடும்பங்களுக்கு தேவையான ஒரு அடுக்குமாடி கட்டிடம் கட்டும்போது எட்டு அடியை நாலு அடி ஆக்கிடுவோம். சீலிங் வந்து நாலு அடியில் தான் இருக்கும். இது வீட்டில் கொஞ்சமாக வசிக்க முடியுமா? பணம் செலவாகுதே, பணம் செலவுக்காக குறைப்போம். குறைக்கிறதுனா அது வந்து வாழ்வதற்கே தகுதி இல்லாத இடமா மாறிடுமா? ஒரு வீட்டுக்குள்ள நாலு அடி ஹைட்ல சீலிங் இருந்ததுன்னா வாழ முடியுமா? இது பார்ப்போம்ல, பணத்தை மிச்சம் பண்ண போறோம். பணத்தை மிச்சம் பண்றோம்னா அது தேவைக்கு மிச்சம் பண்ணப்படுதா, அதுல உள்ளது என்ன, அதனுடைய பிரயோஜனம் இருக்குதா, அதுல என்ன பாதிப்பு, இதையெல்லாம் பார்க்கணும். பணத்தை மிச்சம் பண்றதுன்ற ஒரு நோக்கத்தை வச்சுக்கிட்டு எவ்வளவு பெரிய அக்கிரமம் நடந்தாலும் பரவாயில்ல பணம் மிச்சமாகணுன்ற இந்த கருத்தை விதைக்கக்கூடாது. மக்களுக்கு இது பணத்தை மிச்சம் பண்ண போறாங்க போல, நீ கோடி கோடியாக கார்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்த்துட்டு மக்களிடத்துல வந்து இவங்க வந்து இந்த பணத்தை ஒரு காரணம் காட்டுறாங்க. இது சம்பந்தமா ராம்நாத் கோவிந்த் முன்னாடி ஜனாதிபதியா இருந்தாங்கல்ல, அவங்க தலைமையில தான் குழு அமைச்சாங்க. அவர் என்ன பண்றாரா, எல்லாருக்கிட்டையும் போய் கருத்து கேட்டார். யார்கிட்ட கருத்து கேட்டாரு? நீ நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட போய் கருத்து கேட்டிருக்கார் இந்த இதை பத்தி. எதுல கருத்து கேட்டீங்க, எந்தெந்த மாநிலத்துக்கு போனீங்க? கருத்து கேட்ட மொழியை எடுத்தீங்கன்னா இந்தி, ஆங்கிலம். இந்தியிலே ஆங்கிலத்தையும் இவங்க கருத்து கேட்டுட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து சரிதான், இது பணத்தை மிச்சம் பண்றதுக்குன்னு வரன்றாங்க. இதுல எவ்வளவு பெரிய அக்கிரமம் நடந்திருக்கு. அப்ப இந்தியாவில் உள்ள எத்தனை மொழிகள் இருக்கிறாங்க, எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, தமிழ் பேசக்கூடிய மக்களுடைய கருத்துக்களை வாங்கியிருக்கிறீங்களா? மலையாளத்தை பேசக்கூடிய கேரளா மக்களுடைய கருத்துக்களை வாங்கியிருக்கிறீங்களா? கன்னடத்தை பேசக்கூடிய கர்நாடகா மக்களுடைய கருத்துக்களை வாங்கியிருக்கிறீங்களா? தெலுங்கு பேசக்கூடிய ஆந்திராவுடைய தெலுங்கானா மக்களுடைய கருத்துக்கள் வாங்க, இன்னும் எத்தனை மொழி எத்தனை மாநில மக்கள் இருக்காங்க. வெறும் இந்தியா ஆங்கிலத்தில் மட்டும் கருத்து கேட்டுவிட்டு இதுதான் ஒட்டுமொத்த இந்தியருடைய கருத்துன்னு பிரதிபலிக்க வராங்க. இதுல பெரிய ஆபத்து இருக்கு. அதனாலதான் எதிர்கட்சிகள் எதிர்க்கிறாங்க. இது ஜனநாயகம் செத்தாலும் பரவாயில்ல காசை மிச்சப்படுத்தணும்னு வந்தாங்கன்னா இது ரொம்ப பெரிய ஒரு மோசமான ஒரு செயல் என்பதனாலதான் எதிர்கட்சிகள் கடுமையாக எதிர்க்கிறாங்க. அதுக்கடுத்து அவங்க எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய ஒரு அந்த காரணத்தை பாருங்களேன். மாநிலங்களுடைய அதிகாரங்களை இதன் மூலமா பறிக்க பார்க்கறாங்க. கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு இவங்களுடைய போக்கே ஒரு சர்வாதிகார போக்கா போயிட்டு இருக்குது. இப்படி போகும்போது மாநில கட்சிகள் வந்து இன்னைக்கு ஏன் இவங்க பாஜக பல இடங்களில் கால் ஊன்ற முடியவில்லை என்று சொன்னால், மக்கள் நலன்ல அவங்க மாநிலத்துக்கும் அந்த மத்திய அரசுக்கும் உள்ள அந்த கருத்து முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் இருக்கிறதுனால தான் அவங்களால பல இடங்களில் கால் ஊன்ற முடியலை. இதை வந்து மாநிலத்துடைய அதிகாரத்தை பறிச்சுட்டு இவங்க எல்லா அதிகாரமும் இவங்க கையில போய்விட்டது என்று சொன்னால் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனாலதான் எல்லா மாநில கட்சிகளும் கடுமையாக எதிர்க்கிறாங்க. தேர்தலே வந்துருச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ பாராளுமன்றத்துக்கும் சட்டசபைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல், மக்கள் எதில் கவனம் செலுத்துவாங்க? சட்டமன்றத்தை விட்டுருவாங்க. இந்தியாவை ஆளக்கூடிய ஆட்சியாளர் யார், இதை நோக்கி கவனம் போயிடும். இப்படி கவனம் போயிருச்சுன்னா சட்டமன்ற தேர்தலில் கவனம் செலுத்தாத ஒரு சூழல் வந்துடும். அந்த நிலையே வந்து ஜனநாயகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடும். அப்போ ஒவ்வொரு மாநிலத்துடைய கவனத்தை யார் செலுத்துவான்? இப்போ உதாரணத்துக்கு பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. பாராளுமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே அடுத்து மகாராஷ்டிரா தேர்தல் நடந்தது, சமீபத்தில் ஜார்க்கண்ட் தேர்தல்லாம் நடந்துச்சு. இதிலெல்லாம் கவனம் செலுத்துறாங்க. அதில் உள்ள விஷயங்களை குறித்து மக்கள் பேசுகிறாங்க. இல்லைன்னா என்ன ஆகும்? இப்போ இவங்க ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வராங்க, விவசாய மக்களை பாதிக்கிற மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் விவசாயிகள் இறங்கி போராடுறாங்க. போராடும் போது இவங்க சொன்னது என்னன்னா, ஒரு கமாவை எடுக்க மாட்டோம், ஒரு புள்ளியை எடுக்க மாட்டோம், ஒரு சட்ட திருத்தத்தையும் மாற்ற மாட்டோம். அதானிக்கும் அம்பானிக்காகவும் இயற்றப்பட்ட அந்த சட்டம் அப்படிதான் இருக்கும். இது விவசாயிகள் நலனுக்காக தான், ஆனால் அதை வந்து எதிர்கட்சிகள் குழப்புறாங்க, நாங்கள் நீக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சர்வாதிகாரத்தனத்தோடு இருந்தாங்க. ஆனால் என்னாச்சு, அதுக்கப்புறம் ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தல் வந்த உடனே இந்த ஐந்து மாநில சட்டமன்ற தேர்தலில் அங்கே கடும் குளிரையும் பார்க்காம பனியை பார்க்காம போராடக்கூடிய விவசாயிகளுடைய அந்த நிலையை பார்த்து மக்கள் எதிர்த்து வாக்களிப்பார்கள்ன்றதை விளங்கிக்கிட்டு இந்த சட்டமன்ற தேர்தலை கருத்தில் வச்சு தான் அந்த விவசாய மசோதா அந்த சட்டத்தை வந்து வாபஸ் பண்ணாங்க. அப்போ இதையெல்லாம் கவனிக்கணும். ஒரு சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் அந்த மாநிலத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுவாங்க. இல்லைனாக்கா அது கவனிக்காம ஒரு அசுர வேகத்தில் போகும். சட்டமன்ற தேர்தல் அந்த நடக்கிற நேரத்தில் மாநிலத்தில் கொடுத்த மாநிலத்தில் உள்ள பிரச்சனைகள், அதில் உள்ள சூழல்கள், அது குறித்து எல்லா கட்சிகளும், இந்த மத்திய அரசில் உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, மாநில அளவில் இருந்தாலும் சரி, அந்த மாநிலத்தில் உள்ள மக்களை குறித்தே பேசுவாங்க. இப்போ உதாரணத்துக்குங்க, தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது மோடி பதிமூணு தடவை தமிழ்நாட்டுக்கு வந்தார். இப்போ வராரா? தமிழகத்தில் தேர்தல் நடக்கும்போது மட்டும் அந்த அசுர வேகத்தில் அந்த பிரச்சாரங்கள் இருந்தது. இப்போ எங்கே போனாங்க? இப்போ ஏன் வர்றது இல்லை? அப்போ அந்த தேர்தல் நேரத்தில் தான் அந்த மக்களை கவனிப்பாங்க. அதை கவனிக்காமல் போனார்கள் என்று சொன்னால் இது நிச்சயமாக ஒரு கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராகத்தான் இருக்கும். மாநிலங்களுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய ஒரு நிலை வரும். மாநிலங்களுடைய அதிகாரத்தை பறித்து அதிகாரம் ஒரு இடத்தில் போய் குவிந்தது என்று சொன்னால் அரசியல் சாசன சட்டத்தில் வகுக்கப்பட்ட பல திட்டங்களை இவங்க காலில் போட்டு மிதிப்பாங்க. இது தேர்தல்ன்றது ஒரு பெரிய ஜனநாயக திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம்களுடைய குடியுரிமை பறிக்கிறன்றாங்க, தேர்தல் உரிமையை பறிப்பேன், வாக்குரிமையை பறிப்பேன்றாங்க. இந்த நாட்டுடைய குடிமகனா இருக்கிற ஒருத்தன் எனக்கான ஆட்சியாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த உரிமைன்னு இருக்குல்ல, இது ஒரு பெரிய ஒரு திருவிழாவாக இன்னைக்கு இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய ஒன்று. அதில் வந்து கை வைத்து அதில் உள்ள அந்த உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒரு சூழல் வருது. இப்போ என்ன கேட்குறேன்னா, இப்போ நிதிஷ்குமார் இருக்கிறாரு, சந்திரபாபு நாயுடு இருக்கிறார். இவங்க வந்து இப்போ இருக்கக்கூடிய ஆளக்கூடிய பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வாபஸ் வாங்கிட்டாங்க, என்ன ஆகும்? ஆட்சி கவிழும். அடுத்து உங்கள் நிலைமை என்ன? உடனே அப்போ தேர்தல் வைக்க வேண்டிய சூழல்கள் வருமே, அப்போ என்ன செய்யறது? இப்போ நிறைய இதனால் வரக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு இது வந்து இவங்களுடைய ஆரம்ப கால அஜெண்டா, இது புதுசு இல்லை. இது வந்து வாஜ்பாய் வச்சாரு, அத்வானி வச்சாரு, இப்போ மோடி பேசுகிறாரு, அமித்ஷா பேசுகிறாரு. ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் இவங்க வந்து மற்ற எல்லா விஷயத்தையும் ஓரந்தள்ளிட்டு இவங்களுடைய அஜெண்டாக்களை நோக்கி போகலான்ற ஒரு நிலையில் உள்ளதுதான் இது. இதை கொண்டு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக மாநிலங்களுடைய உரிமை அவங்க பறிப்பாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு மாநில அரசுகள் வந்து தெளிவாக இன்னைக்கு மக்களுக்கு விளக்கி அதை எதிர்க்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், அரசியல் சாசன சட்டத்திலே இது கை வைக்குது. இது நம்ம சொன்னோம்னாக்கா சங்கிகள் என்ன தெரியுமா சொல்றாங்க, இது என்ன இப்போ நாங்கள் புதுசாக கொண்டு வரோமா? இந்தியா சுதந்திரம் பெற்ற காலத்திலிருந்தே இதான் நடைமுறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தியா வந்து ஒரு அரசியல் சாசன சட்டத்தை உருவாக்கி ஒரு குடியரசு பெற்ற ஒரு நாடாக இந்தியா உருவாகுது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பார்லிமெண்ட் தேர்தல் நடந்துச்சு. இந்தியாவில் பார்லிமெண்ட் தேர்தல், சட்டசபை தேர்தல் எல்லாம் ஒன்றா தான் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்துச்சு. அதுவும் சட்டமன்ற தேர்தலும் பார்லிமெண்ட் தேர்தலும் ஒன்றா தான் நடந்தது. அதுக்கப்புறம் ஐந்து ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடந்துச்சு, ஒன்றா தான் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்துச்சு, ஒன்றா தான் நடந்துச்சு. நீங்கள் என்ன புதுசாக நாங்கள் இன்னைக்கு கொண்டு வர மாதிரி அரசியல் சாசன சட்டத்தில் கை வைக்கிறதுன்னு சொல்கிறீங்களேன்னு சொல்லி சங்கிகள் புது விளக்கம் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தேழு நாலு தேர்தல்கள் ஒன்றா நடந்துச்சுல்ல, அப்புறம் ஏன் நடக்கலை? அப்புறம் என்ன நடந்துச்சு இந்தியாவில்? அதுக்கப்புறம் நடந்த பிரச்சனைகள் என்ன? காங்கிரஸுடைய நிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஏழு வரைக்கும் காங்கிரஸ் வந்து அன்னைக்கு அவங்க தான் இந்திய சுதந்திரத்துக்கு போராடினாங்க, அவங்க தான் முக்கியமான கட்சின்ற நிலையெல்லாம் இருந்தது, அவங்க வச்சதான் சட்டம்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் புது புது கட்சிகள் உருவாகிறாங்க, புது புது சித்தாந்தங்கள் உருவாகுது, புதிய புதிய சிந்தனைகள் வருது, நிறைய அரசியல் கட்சிகள் உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. அதாவது ஒரு இடத்துக்கு போகிறோம், முட்டிட்டோம், குனியிறோம், திரும்ப போகும்போது முட்டாமல் குனிப்பான்னா இல்லை இல்லை நான் முட்டு வந்தானா, அது இப்போ முன்னாடியே அந்த நிலை இருந்தது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தான் இருந்தது. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஏற்ப பல அனுபவங்களின் அடிப்படையில் தான் அரசியல் சாசன சட்டம் தேர்தலுக்காக இந்தியாவிலே பல முறை திருத்தப்பட்டிருக்கிறது. திருத்தப்பட்ட அந்த அரசியல் சாசன சட்டத்தை இப்போ மீண்டும் திருத்தக்கூடிய ஒரு சூழல் ஒரே நாடு இந்த ஒரே தேர்தல்னால வருகிறது. இதைத்தான் அங்கே ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள்ல எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை. நீங்க எடுத்தீர்கள் என்று சொன்னார், சட்டப்பிரிவு எண்பத்தி மூணு, சட்டப்பிரிவு நூத்தி எழுபத்தி ரெண்டு, சட்டப்பிரிவு முன்னூத்தி இருபத்தி ஏழு, சட்டப்பிரிவு எண்பத்தஞ்சு பி, சட்டப்பிரிவு நூத்தி எழுபத்தி நாலு, சட்டப்பிரிவு எழுபத்தஞ்சு. இந்த சட்டப்பிரிவுகள் எல்லாம் அனுபவத்தின் அடிப்படையில் ஒரு ஆட்சி செய்யக்கூடிய மாநில அரசை ஏதாவது தேவைன்னாக்கா அதை டிசால்வ் பண்ணுவாங்க, அதை கவிழ்க்கக்கூடிய ஒரு சூழல் வரும், இல்லை தானாகவே கவிழக்கூடிய சூழல் வரும். இந்த பாஜக நிறைய குதிரை பேரெல்லாம் பேசுனாங்கல்ல, கர்நாடகாவில் பண்ணாங்க, மகாராஷ்டிராவில் பண்ணாங்க, ஏக்நாத் ஷிண்டேவை அவங்க கையில் எடுத்தாங்களே. இந்த வரலாறுலாம் நம்ம கடந்த கால வரலாறுலாம் நம்ம தோண்டி பார்த்தோம்னா ஆட்சி செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்கள விலை கொடுத்து வாங்கி அந்த ஆட்சியவே மாற்றுவாங்க, அதை கவிழ்க்கக்கூடிய வேலைகள் எல்லாம் பல நேரங்களில் நடந்திருக்கு. இந்த மாதிரியாக நடந்த அந்த சூழல்கள் எல்லாம் ஒரு மாநில அரசு கவிழ்ந்துட்டா என்ன பண்றது, ஒரு மத்திய அரசு கவிழ்ந்தா என்ன பண்றதுன்னு எல்லா சட்டங்களும் உருவாக்கி வைக்கப்பட்ட பிறகு இப்போ வந்து இதை மாத்திரம் சொன்ன, உதாரணத்துக்கு இப்போ இந்த தேர்தல் எப்போ வரும்?
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சிருச்சு, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது இப்போ வருமா இல்லையா? அவங்க பரிந்துரை செய்யும் போதே இது ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கானது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு, அதாவது இவங்களுக்கு வந்து எல்லாமே நூறு வருஷம் இப்படி தான் ஒரு பெரிய நீண்ட நெடிய கால திட்டங்கள் அடிப்படையில் தான் இவங்க போவாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு உள்ளது. அப்போ எல்லா இடங்கள்லையும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்கணும். அது வந்து எங்களுக்கு பணத்தை பணத்தை மிச்சம் பண்ணாது, அது ஒரு முட்டாள்தனமான வாதன்றதை நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். இது மாநிலங்களுடைய உரிமையை பறிக்கணும், அதையும் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். இது இப்படி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் போனால் அப்போ என்ன நடக்கும்? அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் ஒரே நாடு ஒரே தேர்தல் வைத்தோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இருபத்தைந்து சட்டமன்றங்களுக்கு அவங்களுடைய பதவி காலம் முடிவதற்கு முன்பாகவே தேர்தலை வைக்க வேண்டிய சூழல் இருக்கும். இப்போதான் எலெக்ஷன் நடந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது என்று சொன்னால் முப்பத்தி நாலில் அதை கலைக்கணும். மூணு வருஷம் தான் இருப்பாங்க, ரெண்டரை வருஷம் தான் இருப்பாங்க, ரெண்டு வருஷம் தான் இருப்பாங்க, ஒன்றரை வருஷம் தான் இருப்பாங்க, ஒரு வருஷம் தான் இருப்பாங்க. இப்படி இருபத்தைந்து மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தலுக்கு மதிப்பளிக்காத சூழல் வருது. இதைத்தான் எதிர்கட்சிகள் கேட்குறாங்க. ஏற்கனவே உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய அரசியல் சாசன சட்ட விதிகள் இதையெல்லாம் கரெக்ஷன் பண்ணணும், இதையெல்லாம் திருத்தணும். இதையெல்லாம் திருத்தினா தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியப்படும் என்பதை அந்த சட்ட விதிகளோட அந்த சட்டம் என்ன சொல்லுது, ஒரு மாநில அரசு கவுழ்ந்தா என்ன பண்றது, எல்லாத்துக்குமே வரலாறோட கருணாநிதி இருக்கும்போது என்ன நடந்துச்சு, எம்ஜிஆர் இருக்கும்போது என்ன நடந்துச்சு, காங்கிரஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரையும் இருந்தாங்களே, அறுபத்தி எட்டுல வந்த தேர்தல் என்ன, எழுபதுல வந்த தேர்தல் என்ன, எழுபத்தி ஒண்ணுல வந்த தேர்தல் என்ன, ஒவ்வொரு காலத்திலும் விபி சிங் இருந்த நேரத்தில் நடந்த பிரச்சனைகள், அரசு கவிழ்க்கப்பட்டது, மாறினது எல்லாவற்றையும் சொல்லி இவ்வளவு குழப்பம் இருக்குது, இவ்வளவு பிரச்சனை இருக்குது. இப்போ அழகாக போயிட்டு இருக்கு. ஐந்து ஆண்டுகள் ஒரு நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறது என்று சொன்னால் அடுத்த ஐந்து ஆண்டுகள் கழித்து நடக்கும். அது நடுவில் என்ன குழப்பங்கள் வருது, என்ன பிரச்சனைகள் வருதோ அதற்கான தீர்வுகள் என்ன என்பதையெல்லாம் வரையறுத்து வைத்திருக்கிறார். ஒரு மாநில நிர்வாகம் இருக்கிறது என்று சொன்னால் அதற்குரிய கால அளவு ஐந்து ஆண்டுகள். அதை கலைச்சிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன பண்ணணும் எல்லாமே இன்னைக்கு வரையறையோடு இருக்கு. இவங்க என்ன பண்ண திட்டமிடுறாங்கன்னா, ஒரு மாநில அரசை கவிழ்த்துட்டாங்கன்னு வைங்களேன், இப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல தேர்தல், எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்தில் தேர்தல் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் தேர்தல் முடிஞ்சிருச்சு. தேர்தல் முடிஞ்சு ஒரு வருஷத்துல ஒரு மாநிலத்தை கலைச்சாச்சு. மீதி நாலு வருஷம் என்ன நிலைமை? அந்த நாலு வருஷம் வரைக்கும் அடுத்த கட்ட தேர்தலை நடத்துனாங்கன்னு சொன்னால் அடுத்து புதுசாக அங்கே மட்டும் இடைத்தேர்தலை நடத்துவோம், நிறைய குழப்பத்தோட. இல்லைன்னு சொன்னாக்க ஆளுநர் ஆட்சி, அதாவது ஒரு மாநிலத்தில் ஆளுநர் ஆட்சி கொண்டு வருவாங்க. ஏற்கனவே இவங்க கையில் மொத்தமாக அதிகாரம் குவியுதுன்றது தான் பிரச்சனை. இப்போ ஆளுநர் ஆட்சியை கொண்டு வந்து அதன் மூலமாக குழப்பம். சில இடங்கள்ல வந்து ஒரு வருஷம் இருக்கும். ஒரு வருஷம் இருந்துச்சுன்னா மீண்டும் தேர்தலை வச்சு, இப்போ தமிழகத்தில் தேர்தல் வருதுன்னு வைங்களேன், இந்த தேர்தல் சட்டமன்ற தேர்தல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நடக்குது. இது நடந்ததுக்கப்புறம் அங்கே என்ன ரிசல்ட் என்ன? இது ஒரு வருஷத்துக்கு தான். இந்த ஒரு வருஷம் கழிச்சு அடுத்து ஒரே நாடு ஒரு தேர்தல் வரும், அப்போ திரும்ப எலெக்ஷன் நடக்கும். இல்லை பணத்தை மிச்சம் பண்ண போற நீங்களே, இப்போ இந்த செலவு யார் கொடுப்பா?
ஏற்கனவே இது பணம் மிச்சம் கிடையாது, அப்படியே மிச்சமாகுதுனாக்கா இப்போ செலவு நடக்குமே. ஒவ்வொரு இடத்துலையும் இடைத்தேர்தல்கள் வரும், ஒவ்வொரு இடங்கள்லையும் அரசு கலைக்கப்பட்டது என்று சொன்னால் அதனுடைய நிலை மொத்தமாக நடத்துறதுல நிறைய சிக்கல் இருக்கு. இந்தியாவுடைய மேன் பவர் முடியாது என்றுதான் வெறும் பாராளுமன்ற தேர்தலே பதிமூணு கட்டமாக நடத்துனாங்க. இது எப்படி ஒரே நேரத்தில் எல்லா மாநிலங்கள்லையும் எல்லா சட்டமன்ற தேர்தலையும் கிட்டத்தட்ட இவ்வளவு பேருடைய எப்படி இது முடியும்? இது சாத்தியமே இல்லாத ஒன்று. ஏதோ அவங்க ஒரு குறுக்கு வழியிலே ஏதோ சில விஷயங்களை சாதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை வந்து பாராளுமன்றத்தில் செய்கிறாங்க. எதிர்கட்சிகள் இதனுடைய விளைவை விளங்குனதுனால கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதை கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இதுக்கு நிறைய நேரம் போகுது. இதிலே நாங்கள் நேரம் செலவு பண்ணுறதுனால வேறு எங்களுடைய கொள்கை சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்த முடியலன்றாங்க. இதுதான் பெரிய அச்சத்தை ஏற்படுத்துது. என்ன கொள்கை சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்த முடியல? சர்வாதிகாரத்தனத்தை விதைப்பதற்கான ஒரு நிலை தான் இது. விவசாயிகளுடைய சட்டத்தை கொண்டு வராங்க, கமாவை நீக்க மாட்டோம், புள்ளியை நீக்க மாட்டோம். நாங்கள் ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னு ஒரு ராத்திரி அறிவிச்சுட்டு போயிட்டாங்க. மக்களெல்லாம் பெரிய கஷ்டப்பட்டாங்க. ஜிஎஸ்டி வரி அவங்க இஷ்டத்துக்கு ஏற்றினாங்க. மாநில அரசுகள் அங்கங்கே ஒரு ஃபைட் பண்ணுற மாதிரி எதிர்கட்சிகள் எல்லாம் ஃபைட் பண்ணுற அந்த சூழலை எல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு ஒரு அதிபர் மாதிரி செயல்படக்கூடிய ஒரு நிலை இவங்க கிட்ட வந்து விட்டது என்று சொன்னால் இது எதை நோக்கி போகும்? இப்போ இவங்க கையில் தான் தேர்தல் ஆணையத்தை நியமிக்கக்கூடிய அந்த நிலையை வைத்திருக்கிறார். ஒரு அதிகாரியை நியமிக்கணும்னு சொன்னால் பிரதமர் இருப்பார், அதில் வந்து பிரதமர் நியமிக்கக்கூடிய அமைச்சர் இருப்பார், எதிர்கட்சிக்கார் ஒருத்தர் இருப்பாருன்னு சொல்லி அதுலேயும் இவங்க ஒரு தேர்தல் அதிகாரியை நியமிக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை இவங்க கையில் எடுத்துட்டாங்க. ஏற்கனவே சட்ட திருத்தத்தை பண்ணி இவங்க அடுத்து வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும்? இப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் இவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது, சூழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லி காங்கிரஸ் புகார் தராங்க, இவிஎம் மோசடி இருக்கிறது என்று சொல்லி தொடர்ச்சியாக அந்த குற்றச்சாட்டுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய ஒரு சூழலையெல்லாம் தூக்கி ஓரம் போட்டுருவாங்க. என்ன நினைக்கணுமோ அதை செய்யலாம், அந்த நிலையை நோக்கி போயிடுவாங்க. கொள்கை என்ன கொள்கை? இவங்க கொள்கை என்ன? காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்தை நீக்கிறதுக்கு பெரிய பாடுபட்டு அதை நீக்கினாங்க. முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அதுக்கு பாடுபட்டாங்க. சிஏஏ சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அதுக்காக பாடுபட்டாங்க. முஸ்லீம்களை குறிவைக்கக்கூடிய சட்டத்துக்கு தான் அவ்வளவு இதுதான் கொள்கை. வக்பு சட்டம், பள்ளிவாசல்களை கையகப்படுத்துறது, ஹிஜாபு, இதை பேசி பேசி பேசியே நாட்டை நாசமாக்கி மக்களை வந்து அந்த மத வெறுப்பை தூண்டி முஸ்லீம்கள் தான் உங்களுக்கு எதிரிகள் என்று காட்டி அப்படித்தானே பேசினார் பிரதமர் மோடி. அவங்க வந்து காங்கிரஸ்காரங்க வந்து உங்களுடைய தாலிகளை கூட பிடிங்க அவங்களுக்கு கொடுத்துருவாங்க சிறுபான்மை சமுதாயத்துக்கு. சிறுபான்மை சமுதாயத்தை அவங்கள காட்டி காட்டியே இந்த பெரும்பான்மை சமுதாயத்துடைய வாக்குகளை வாங்கணுன்றது தான் இவங்களுடைய அஜெண்டா. அப்படி போகக்கூடியவங்க ஆர்எஸ்எஸ் உடைய பின்புலத்தில் இயங்கக்கூடியவங்க. கொள்கை சித்தாந்தத்திற்கு எங்களுக்கு நேரம் வேண்டும் என்று கேட்டால் அதை நோக்கி நாங்கள் பயணம் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் என்று சொன்னால் பாபர் மசூதி இடிச்சாங்க. இன்னைக்கு கியான்வாபியை கையில் எடுக்கிறாங்க, ஷாஹி ஈத்கா மசூதி எடுக்கிறாங்க, ஊபி சம்பல் மசூதி எடுக்கிறாங்க. நூற்றி எண்பது ஆண்டு கால பழமையாக இருந்த நூரி ஜமா மஸ்ஜிதை வந்து புல்டோசரை வச்சு இடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பள்ளிவாசல்களை உத்தரப்பிரதேசத்தில் புல்டோசரை வச்சு இடிச்சிருக்கிறாங்க.
எத்தனையோ வழக்குகளை முஸ்லீம்கள், இதைத்தான் அவங்களுடைய அஜெண்டா, இதுக்கு தான் நேரம் வேணுன்றாங்க. இந்த நாட்டை நாசமாக்கக்கூடிய அந்த வேலைகளை செய்யறதுக்கு இவங்க கையில் போய் முழுமையான அதிகாரங்கள் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த நிலையை அவங்க வந்து எதிர்கட்சிகள் எதிர்க்கிறதுக்கு அடிப்படையான காரணம். இப்போ இவங்க இதை எப்படியாவது கொண்டு வரணுன்ற அந்த முயற்சி செய்கிறாங்க. உதாரணத்துக்கு ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு இதை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி எதிர்க்க உள்ளவங்க சரத்பவார் அவங்க பொண்ணு சுப்ரியா சொல்லி அதை முதல்ல அவங்க எடுக்கும்போதே சொல்கிறாங்க. அதுக்கு உடனே அங்கே அமித்ஷா சொல்ல, நாங்கள் தான் ஜாயின்ட் கமிட்டிக்கு அனுப்புறதுக்கு முடிவு பண்ணிட்டோமேன்றாரு. சட்ட அமைச்சர் நாங்கள் ஜாயின்ட் கமிட்டிக்கு அனுப்ப போகிறோம், ஏதோ ஒரு சூழ்ச்சி செய்கிறாங்க. இப்போ நடந்த இந்த இதிலே பார்த்தீங்கன்னா ஜாயின்ட் கமிட்டிக்கு அனுப்புறதுல கூட ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஓட்டுகள் பதிவு செய்யப்படலை. அதிலே கிட்டத்தட்ட ஒரு நூறு ஓட்டுகளுக்கு மேலே குறைவாக காட்டுறாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா இதில் வந்து டூ தேர்டு இருக்கணுன்றாங்க. அதாவது ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேரில் மூணுக்கு இரண்டு வாக்குகளாவது பெறணுன்ற அந்த நிலையில தான் இது வந்து சட்டமாகுன்ற அந்த நம்பிக்கையில தான் இன்றைக்கி எதிர்கட்சிகள் இருக்கிறாங்க. இவங்களால் ஆக்க முடியாது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க சூழ்ச்சி ஏற்கனவே நூற்றி ஐம்பத்தைந்து பேரை உறுப்பினர் நீக்கம் செய்தவர்கள். இப்படி ஒரு சின்ன ஒரு ஒரு நம்பரை நீக்கிட்டு நாங்கள் வாக்கெடுப்பு நடத்தணும், இது வந்து அதிகமான மக்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணும்னு சொன்னாங்க, நிறைவேற்றி விட்டு இந்த நாட்டை சர்வாதிகாரத்தை நோக்கி கொண்டு செல்வது தான் உங்களுடைய சித்தாந்தமே. என்னவென்று சொன்னால், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே கலாச்சாரம், ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மதம். இந்து ராஷ்டிராவை நோக்கி இதை எடுத்து செல்வதுதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுடைய அடிப்படை விதி. அதை நோக்கிய அந்த பயணத்தை தான் இவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. இதை புரிந்து கொண்ட எதிர்க்கட்சிகள் இந்திய அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கடுமையான தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதை தான் அமித்ஷா வந்து பேசும்போது இன்னைக்கு அம்பேத்கரை ஒரு விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதற்கும் கடுமையான எதிர்ப்புகளை இன்னைக்கு மக்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. தங்களுடைய அந்த சித்தாந்தத்தை நோக்கி, இந்து ராஷ்டிராவை நோக்கி ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் அழைத்து செல்வதற்காகத்தான் அவங்க முயற்சி செய்கிறாங்க. இந்த நாடு முன்னேறணும், இது வல்லரசாகணும், இது வளர்ச்சி பெறணும் அப்படின்ற அந்த எண்ணம் அவர்களுக்கு துளி அளவு கூட இல்லை என்பதை இந்த செய்தியும் சிந்தனை வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.